Pandiyan ஸ்டோர்ஸில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். கதிர் வச்சுருந்த நாலு அரியரையும் கிளியர் பண்ணிடுறாங்க. ஒரு நாள் ராஜி அதெல்லாம் கிளியர் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது கிளியர் பண்ணதை கேட்டு ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது எனக்காக தான் பண்ண இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் உனக்காகலாம் பண்ணலை, எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு அவ்வளோதான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ராஜி கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்பாவும் ஒரு தடவை சொல்லியிருக்காங்களே, ஒழுங்காக அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு வேலைக்கு போக சொல்லி அதெல்லாம் சொல்லியிருந்தாருல, அந்த அதனால தான் நான் அது பண்ணியிருந்தேன், உனக்காகலாம் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் ராஜி சொல்கிறாங்க, நீ வந்து எனக்காக சொல்லலைன்னு சொன்னால் நான் இது நான் ஏதாவது நினச்சிப்பேன் அப்படின்னு சொல்லி தான் நீ நீ மறைக்கிற இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் பாண்டியனும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ இப்போ தாண்டா ஒரு வழியாக உருப்படுற வழியை பார்த்துருக்க அப்படின்னு சொல்லி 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 பேசுகிறாங்க. அப்புறம் பாண்டியனும் சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்தடுத்து வர்ற ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.